இன்றைய வேத வசனம் கலாத்தியர் 5:25. நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். ஆமேன். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்ற வார்த்தையின்படி நாம் விசுவாசத்தினாலே சிலுவையில் மாம்சத்தில் மரித்து நம் தேவனுடைய ஆவியினாலே பிழைத்திருக்கிறோம். எனவே நாம் ஆவிக்கு ஏற்றபடி நடக்க வேண்டும். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும், ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும், ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும், ஆவியின் கனியாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கத்தோடு நடக்க வேண்டும். எங்களை உம்முடைய ஆவியில் பிழைக்கச் செய்த எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.